பண்ணுங்க. அந்த கையை அப்படியே காட்டுங்க, பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம். சரி பண்ண. இப்போ பெரிய மாற்றம் செய்ய முடியாதும்மா. ஒரு வயசை தாண்டிட்டா மாற்றம் ஒரு ஒன்றரை ஒன்று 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 12 12 தாண்டிட்டா இந்த பல்லு லேசாக முளைக்கணும். இன்னும் பல்லு முளைக்கல.
ஆ, கொஞ்சமா
லேசாக இப்போ தான் முதல் பல்லு அப்படியே கீழ் பல்லு வந்துடும். நல்லா பல்லு முளைக்கணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணலாம்.
ஆ.
அதெல்லாம் பெருசாக என்ன, அவன் ஏதோ பண்ணிட்டான், அதுக்காக நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நடந்து நடந்து போச்சு.
ஆ. ஆ.
அவன் அவன் தப்பிச்சுட்டு போயிடுவான். அவன் எங்கே போனாலும் தப்பு. எப்போ அப்படிதான். ஏன்னா பெரும்பாலும் அரசு மருத்துவம் பிறகு 99 ஒழுங்காக என் பொண்ணே சுகப்பிரசவம் தான். அரசு மருத்துவம் தான் பிறந்தது. என் பெரிய பொண்ணு அப்படித்தான், சின்ன பொண்ணு அப்படித்தான், எல்லாம் அரசு மருத்துவம் தான் பிறந்தது. அவங்களும் உயிர் கொடுத்து அதை காப்பாற்றுறாங்க. இதுக்கு என்ன வயசாச்சு? 14 தாண்டிடுச்சா?
ஆ, 26.
26 தாண்டிடுச்சா?
26 நடந்து.
அப்படி இருக்கிற மாதிரி தெரியல இல்லையா?
ம்.
அப்போ எத்தனை வருஷம் அப்படியே இருக்குங்க? சிறுசுலேருந்து அப்படி தான் இருக்காங்களா?
சின்ன குறை பேசுவாங்க. இப்போ அப்ப இருந்தே இப்படிதான்.
அதே 7 8 மாதம் 9 மாதத்தில் பிறந்தான்னு சொல்கிறேன் அதானே?
ஆ, ஆமாங்க. ஆ.
இப்போ 26 வருஷம் இப்படி தான் இருக்காங்க. நான் பார்த்தா ஒரு 14 15 தான் நினச்சேன்.
ஆமா. ம்.
உங்கள் அம்மா ஓ வேறு யார் இப்போ கூட பிறந்தாங்க?
நான் தம்பி. அங்க டிரைவிங் பண்ணியிருந்தானுங்களா?
ஆமாம்.
அவன் ஒருத்தன், இவன் ஒருத்தன். பாப்பா ஒண்ணு.
ஓ
மாமாங்க அங்க பட்டை போட்டு இருந்தாரு.
ஆ,
அக்கா இது.
அவரு கூட மூளையில் அழுத்தம் இருக்கே.
ஆ.
அவன் பேசாம வர சொல்லுங்க, சரி பண்ணிட்டு ஓ, அவன் புரிஞ்சுட்டான்னு வச்சு இதெல்லாம் புரிஞ்சிடலாம்.
ஆ. அவன்.
அவன் சரி பண்ணிட்டானா அவன் இவனுக்கு வைத்தியரா மாறிடுவான். நம்ம எல்லாத்தையும் வைத்தியரா நம்ம நோக்கம் எல்லாத்தையும் வைத்தியரா மாற்ற டேய் டாக்டரை மாறிக்கிட்டான்னு சொல்லிட்டு நான் மருத்துவராக மாறுதுங்கிறதுக்கு அதை டெக்னிக்கல் தெரியணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
மருந்தே இல்லாமல் குணமாக்கலங்க. இதெல்லாம் மருந்தே இல்லாமல் குணமாக்குறதா நம்ம வேலை.
ம். கண்டிப்பா.
மருந்து இல்லை மருத்துவம்னு சொல்லி போட்டு இப்போ மருந்து இல்லை மருத்துவம்னா நமக்கு நம்ம மிஷின் எடுக்க போகிறதில்ல, கத்தி எடுக்க போகிறதில்ல, எதுவும் எடுக்க போகிறதில்ல.
ம்.
உணவு பழக்கத்திலே மாற்றிட்டு போயிடலாம்.
ம்.
முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே.
கண்டிப்பாங்க.
ஆகாரத்தை மாற்ற தானே போகிறோம், வேற ஒன்றும் இல்லையா?
ஆமா.
இதுக்கு மேலே நிலைக்கு போது சுத்தம் தான் பண்ணுவோம், வேற என்ன ஆக போகுது?
ம். ம். ம்.
ம், முயற்சி பண்ணலாம் ஐயா, பண்ணுமா.
ஓகே. ம்.
இதுதான் நமக்கு விட்ட ஒரு வழி இல்லைங்க ஐயா. இல்லாட்டா மரணம் தான்.
ஆ. ஆமா.
அது எப்போ மரணம் வர்றது?
ஆ.
ஏங்க அது எப்போ மரணம்?
ம்.
100 வருஷம் மரணம் வந்து அதுக்கு முயற்சி பண்ணிட்டு போகலாம் இல்லையா?
ஆ.
சாகுறதுன்னு ஆகி போச்சு, முயற்சி பண்ணிட்டு போயிடலாமே ஐயா. முடிவு ஆகி போச்சு இல்லை, ஏதோ ஒன்று வெட்டொன்று துண்டு ரெண்டு.
ம். ஆமா. ஆமா.
இப்போ எத்தனை நாளைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறது?
ஆ. ம்.
வந்து நமக்கு இயற்கைக்கான தொடர்பு.
ம்.
நமக்கு சுத்தப்படுத்தணும், சுத்தப்படுத்தி தான் தீரணும்.
ம்.
வெட்டணும்னா வெட்டி தான் தீரணும், ஓட்ட வேணும் போட்டு தான் தீரணும்.
ம். ம்.
ஐயோ என்ற கிணறு ஓட்ட போடாதீங்கன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதெல்லாம் ஒவ்வொரு உயிர் தனித்தனி, ஒவ்வொரு மனம் தனித்தனி.
ம். ம்.
உங்களுக்காக நான் சாப்பிட முடியாது, எனக்காக நீங்கள் சாப்பிட முடியாது, என் தலைவலிக்கு நீங்கள் வைத்தியம் பார்க்க முடியாது, உங்கள் தலைவலிக்கு நான் மருந்து போட முடியாது, அவங்க தலைவலிக்கு அவங்க வைத்தியம் மருந்து போட்டுக்க வேண்டியது தான்.
உண்மைங்க. ம். ம்.
அதனால் இது அன்பெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது
ம்.
இல்லையா? சுத்தப்படுத்தலாம். ஏன்னா 13 மாதம் ஆகிறப்ப நேராக பழச்சாறுலேயே இறக்கிடலாம்.
ம். ம்.
என் பொண்ணும் பழச்சாறில் தான் வளர்க்குது. பேரன் பேத்தி வேணால் ஃபோன் நம்பர் தர அடித்து கேளுங்க, ஃபோட்டோ காட்டுறோம் இருங்க. இப்போ அதெல்லாம் விட்டுரு.